இதுதான் கோமதி சக்கர மரம். இதை நான் பல வருடங்களா பூஜையில வச்சு வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதை வந்து பராமரிக்கிறது ரொம்ப சுலபமான ஒரு விஷயம். இதை எப்படி பராமரிக்கிறது அப்படிங்கிறத அடுத்த ஒரு காணொளியில நான் உங்களுக்கு டெமோவாகவே தரேன், நான் செஞ்சே காமிக்கிறேன், சரிங்களா? இப்போ இந்த கோமதி சக்கரத்தை, இது வந்து 100 கோமதி சக்கர கற்கள் பதித்த ஒரு மரம். இதுல 50 கோமதி சக்கர கற்கள் பதித்த மரமும் இருக்கு. நான் வந்து ஒரே ஒரு மரம் தான் வச்சிருக்கேன். 100 கற்கள் பதிச்ச அந்த மரத்தை நான் வீட்டில் வச்சிருக்கேன், பூஜை அறையில வச்சிருக்கேன். இதுல வந்து இந்த தங்க நிறத்துல கம்பி, இது வந்து கருக்காது. இதை நான் வந்து பல வருஷமா வச்சிருக்கேன், கருக்கவே கருக்காது, நல்லா இருக்கும். இந்த கோமதி சக்கரத்துக்கும் நான் வந்து என்னால் முடியும் போதெல்லாம் எல்லா கோமதி சக்கரத்துக்குமே சந்தனம் குங்குமம் வைப்பேன். எப்போ வந்து ரொம்ப அவசரம், என்னால் பூஜையில் உட்கார்ந்து பொறுமையாக இவங்களுக்கெல்லாம் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்க முடியல, சந்தனம் குங்குமம் வைக்க முடியல அப்படின்னு நினைக்கிறேனோ, அப்போது மத்தியில் ஒரே ஒரு பொட்டு மட்டும் வச்சிடுவேன்.